அஸ்லாமலை வரஹத்துல்லாஹே வபரகாத்து மஷர் பெருவெளியில் விசாரணைகள் எல்லாம் முடிந்ததற்குப் பிறகு ஒவ்வொருவரின் செயலேடு பதிவேடு அஹ்மால் நாமா பட்டோலை என்றெல்லாம் சொல்லுகிறோமே அவைகள் கொடுப்பதற்காக அத்துணை பேர்களையும் அழைக்கப்படும் ஒவ்வொரு சமூகமும் அந்த பதிவேட்டின் அளவிலே அழைக்கப்படும் இது நம்முடைய பதிவேடு இது உண்மையை மட்டுமே சொல்லும் இன்னாக் உண்ணான ஸ்தன்சிகு மா குன் தும் தாமதூன் உலகிலே நீங்கள் எதையெல்லாம் செய்து கொண்டிருந்தீர்களோ அத்துணைகளையும் நாம் எழுதிக் கொண்டிருந்தோம் பதிவு செய்து கொண்டிருந்தோம் என்று அல்லாஹுத்தல்லா கூறுவான் அந்த பதிவேடு ஒவ்வொருவரின் கைகளிலும் கொடுக்கப்படும் ஒன்னு ஹிரிஜுலகு யவுமல் கியாமத்தி கிதாபை எல் காஹுமன் ஷூரா கிராமத்து நாளையில ஒவ்வொருவருக்காகவும் நாம் அந்த பதிவேட்டை வெளியாக்குவோம் அது பரத்தப்பட்ட நிலையில் இருக்கும் கணியத்திற்குரியவர்களே நம்முடைய பதிவேடு என்றால் நாம் உலகிலே பறந்தது முதல் மரணிக்கின்ற வரை நாம் செய்த நன்மை தீமைகளை பதிவு செய்யப்பட்ட ஒரு ஏடு அன்றைய காலகட்டத்திலே பதிவேடு என்ற உடனே பலகைகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று நினைத்திருப்பார்கள் அடுத்த காலகட்டங்களிலே அது பேப்பர்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று யோசித்திருப்பார்கள் இன்றைய காலகட்டத்திலே அவைகளெல்லாம் டிஜிட்டலைஸ் என்று சொல்லப்படக்கூடிய மிகச் சுருக்கமான பென்டிரைவுகளிலே ஹார்ட் டிஸ்ககளிலே அவைகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று நாம் யோசிப்போம் பின்னால் வரக்கூடியவர்கள் இன்னும் யோசிக்கலாம் ஆக ஏதோ ஒரு வகையிலே அவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வார்த்தையை பாருங்கள் கிதாபை மன்சூரா அவை பரத்தப்பட்ட நிலையில் உங்களுக்கு கொண்டு வரப்படும் ஆம் ஏடுகளாக இருந்தாலும் பரத்தி வைக்கப்பட்டு நமக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும் பேப்பர்களாக இருந்தாலும் பரத்தி வைக்கப்பட்டு நமக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும் அது பென்ட்ரே ஹார்ட் டிஸ்கலிலே இருந்தாலும் ஸ்கிரீனிலே நமக்கு முன்னால் பரத்தப்பட்டு நமக்கு முன்னால் கொண்டு வரப்படும் எவ்வளவு துல்லியமான ஒரு வார்த்தையை அல்லாஹ் تعالی பதிவு செய்கிறான் மன்சூரா உங்களுக்கு முன்னால் அவைகள் பரத்தப்பட்டிருக்கும் கஃபாபி நஃபஸிகல் யௌமா அலைக ஹசீபா அவைகளை கணக்கிடுவதற்கு நீங்களே போதுமானவர்கள் யாரும் உங்களிடல வந்து இதை நீங்கள் செய்தது செய்யாதது என்று சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை உங்களுக்கு நீங்களே புரிந்து கொள்வீர்கள் என்பது தெரிந்த உடனேயே குற்றவாளிகள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்து விடுவார்கள் கிதாபு ஏடுகள் வைக்கப்படும் முஜ்ரிமீன நீங்கள் குற்றவாளிகளை பார்ப்பீர்கள்

ஒன்றையும் விட்டு வைக்காமல் வஜது மாமிலு ஹாதிரா அன்றைய ದಿನத்திலே நீங்கள் செய்த அத்தனையும் உங்களுக்கு முன்னால் விட்டு கொள்வீர்கள் வலாயிது முரபூக உம்முடைய ரட்சகன் ஒரு துளி அளவு கூட அநியாயம் மாட்டான் என்பதாக மீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய குற்றவாளிகள் பயந்து கொண்டிருப்பார்கள் அதே சமயம் முஸ்லிம்கள் எல்லாம் ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் நல்லவர்கள் எல்லாம் மிகுந்த சந்தோஷத்திலே இருப்பார்கள் பரீட்சைகளை நன்றாக எழுதியவர்கள் அந்த ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டை அந்த மார்க் ஷீட்டை வாங்குகின்ற பொழுது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அதே போன்று மகிழ்ச்சியிலே இருப்பார்கள் துள்ளி குதித்து கொண்டிருப்பார்கள் தன்னுடைய வழக்கரத்தை நீட்டிக் கொண்டிருப்பார்கள் அல்லாஹு தாலா சொல்லுகிறான் இல்லையா யாருடைய வழக்கரங்களிலே ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ ஃபம்மாமன் ஊத்திய கிதாபஹூபிய மீனிஹி யாருடைய வலக்கரத்திலே ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ பயக்கூலு ஹாவு முக்ரவு கிதாபியா என்னுடைய இந்த ஏட்டை எல்லாரும் பாருங்களேன் நான் எவ்வளவு நன்றாக பரிட்சை எழுதியிருக்கிறேன் என்று இல்லையா நான் எவ்வளவு நல்ல அமல்கள் செய்திருக்கிறேன் என்பதை எல்லோரும் பாருங்களேன் பயன் கலிபுயலா அகலிகி மசூரூரா என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே மகிழ்ச்சியாகத் திரும்புவார் எல்லோரிடத்திலும் காண்பிப்பார் என்னுடைய ஏட்டை பாருங்கள் என்னுடைய ஏட்டை பாருங்கள்

அவர் அழிவை அழைத்துக் கொண்டிருப்பார் நான் இவ்வாறு இருப்பதை இப்படி ஊத்திய கிதாபஹூ பிஷிமாலிஹி யாருடைய இடக்கரத்திலே ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ யா வைலத்தா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா இந்த ஏடுகள் கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே யார் பெயில் விட்டார்களோ அவர்கள் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மார்க்ஷீட்டை வாங்குவதை விரும்ப மாட்டார்கள் வல இப்படி எல்லாம் கணக்கு கேட்கப்படும் என்று எனக்கு தெரியாமல் இருந்ததே தஹா இருந்தது காலியா உலகத்திலே நாம் மரணித்திருந்தோமே அதோடு முடிந்திருத்திருக்க வேண்டுமே இப்படி எழுப்பி வைத்து நம்முடைய கரங்களிலே இப்படி நம்முடைய ஏடுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்களே ஹலக்க அன்னி சுல்தானியா என்னுடைய அதிகாரம் அத்தனையும் அழிந்து போனதே என்னுடைய எந்த பொருளும் எனக்கு பயன் தரவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருப்பதாக குரான் கூறும் கணியத்திற்குரியவர்களே ஏடுகள் நல்ல மனிதர்களுக்கு அவருடைய வழக்கரங்களிலே கொடுக்கப்படும் ஏடுகள் தீயவர்களுக்கு அவர்களுக்கு பின்புறமாக இடக்கரங்களிலே கொடுக்கப்படும் ஏடுகள் அத்தனையும் கொடுக்கப்பட்டதற்கு பிறகும் கூட சில மனிதர்கள் பிற மனிதர்களுடைய சாட்சிகளை வைத்து எங்களுக்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் எங்களால் அவைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முரண்டு படைப்பார்கள் அவர்களுக்கான சாட்சியையும் அல்லாஹு தலா தயார் செய்து வைத்திருக்கிறான் சென்று விடுவோம் யா யா ஞானமுள்ளவனே ஞானமுள்ளவனே யாவதூத் நேசிப்பவனே யாவதூத் நேசிப்பவனே யா ஹக்கீம் யாவதூத் என்பது இன்றைய அல்லாவுடைய அழகிய இரண்டு திருநாமங்கள் ஆகும் சென்று விடுவோம் கூறுவார்கள் இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன அவைகள் மொழிவதற்கும் மிக இலேசானவை மொழிவதற்கும் மிக இலேசானவை மீசான் தராசிலே அதிக எடை உள்ளவை அல்லாவுக்கு மிகப்பிரியமானவை அந்த வார்த்தைகள் சுபஹான் அல்லாஹி வபி ஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம் நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருங்கள் மீசான் தராசில் நன்மைகளை கனமாக்கிக் கொண்டே இருங்கள் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்களாக மாறிக்கொண்டே இருங்கள் வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்